வந்து வாத்தியாரா இருக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கான மேக்கப் போடும்போது அவ்வளோ பயமா இருக்கும். பயந்து பயந்தே நடிச்சிருக்கேன். உ- உருவம் போ வேஷம் போட்டு வந்து அவரா நிற்கும் போது அவர் எப்படி இருந்திருப்பாருன்னு யோசிச்சோம்னா நமக்கு தலையெல்லாம் சுத்திரும். அவர் அவரை பத்தி கேள்விப்படுற கதைகள் அவ்வளோ கதைகள் வந்துட்டே இருக்கு. இன்னும் அவரை பத்தி மட்டும் விசாரிச்சா எங்க போனாலும் கதை கதையா வந்துட்டு இருக்கு. அவர் மக்களுக்கு போய் செஞ்ச விஷயங்கள், மக்களை போய் தொட்ட விஷயங்கள் ஒண்ணு ரெண்டு சொல்ல முடியாது, அவ்வளோ இருக்கு. ஒரு உதாரணம் சொல்றேன். அவருடைய கான்வாய் போயிட்டே இருக்குமா ராதாகிருஷ்ணன் ரோட்ல வந்து கால் இல்லாத ஒருத்தர் அங்க வந்து டெய்லி நின்று காலில் பாப்பாராம் கார் போகும்போது. ஏப்பா டெய்லி காலில் வந்து நிக்கிறியா, எதுக்குப்பா இங்க நிக்கிறேன்னு கேட்டதுக்கு அவர் ஒன்னும் உன்னை பார்க்கவா போறாரு சொன்னாராம். கோயிலுக்கு நம்ம போறோம், சாமி நம்மளை பார்க்கணும் நான் போறோம், நாம தானே சாமியை பார்க்க போறோம், நான் தான் அவரை பார்க்க வந்தேன்னு சொன்னாராம். போயிட்டு இருந்த கார் ஒரு நாள் நின்றுருக்கு. அவரே இறங்கி வந்திருக்காரு. கையில எவ்வளவு பணம் இருந்ததுன்னு தெரியாது, எடுத்து கொடுத்திருக்காரு. கடை வச்சு பொழைச்சிக்க, பீடி சிகரெட் விற்க கூடாதுன்னு சொல்லியிருக்காராம். இப்படி அவர்கிட்ட அவரை பத்தின இன்சிடென்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ அவரோட கோடான கூட ரசிகர்கள் எல்லாரும் இருக்காங்க. அவங்க எல்லாரும் நிச்சயமா நாங்க திருப்திப்படுத்துவோம் நம்புறேன். சத்யராஜ் மாமாவே இங்க இருக்காரு. நான் பயந்து பயந்தே தான் நடிச்சிருக்கேன்னு சொல்லுவேன். அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன். வாகேந்திர சார் சார்கிட்ட கேட்டுட்டே இருப்பேன். ராஜகிரண் சார் கிட்ட கேட்டுட்டே இருப்பேன்.
அந்த பறவை போல வாழ வேண்டும், அலைகள் போல ஆட வேண்டும்.